மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வாராந்திர ரயில் சேவை மக்கள் பயன்பாட்டினை பொறுத்து நிரந்தரமாக்கப்படும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மேட்டுப்பாளையத்தில் பேட்டி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு வாராந்திர ரயில் சேவை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். வாரத்தில் வியாழன் மற்றும் சனிக்கிழமை தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்தும் அதேபோல் மேட்டுப்பாளையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் என 2 நாட்கள் மட்டும் இயக்கப்படும் வகையில் இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது.
சார் வராரு.
நீ யாருக்கு எடுக்கிற?
ஏங்க நீங்கள் செவனுக்கு எடுக்கணும்? செங்கல் செங்கல் ஃபைல் போட்டிருக்கேன்.
தன்னுடைய விமான சேவையையும் வர தொடங்க இருக்கின்ற அந்த தகவலையும் உங்களுக்கு சொல்லுது. இப்படி இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு மக்களும் பயன்பெறுகிற விதத்தில், பயணிகள் பயன்பெறும் விதத்தில், அதே போல விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் நிறுவனங்கள், இன்றைக்கு இந்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி ரயிலானது நமக்கு இங்கே மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடி போக இருக்கிறது. ஊட்டியிலிருந்து வருகின்ற தேயிலை ஏற்றுமதிக்கு நாம் விரைவாக தூத்துக்குடி, அதே போல எலிவேட்டடு வழி, அதே போல ரயில் நிலைய மேம்பாடு, இப்படி இந்த ரயில் நிலையம் ஒரு முன்மாதிரி ரயில் நிலையமாக ஆக்க வேண்டும் என்று இந்த ரயில் நிலையத்தை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தேர்தல் நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன், இந்த ரயில் நிலையம் கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் வரை இரட்டை ரயில் பாதை அமைக்க வேண்டும், அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தோம். அதற்கான கோரிக்கையும் ரயில்வே அமைச்சரிடத்தில் நாம் கொடுத்திருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு மிக புல்லட் ட்ரெயின் மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு, நம்ம மும்பை ட்ரெயின் புல்லட் ட்ரெயின்லாம் முன்னாடி சினிமாவில தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு இந்தியாவிலும் சாத்தியம் புல்லட் ட்ரெயின். இன்றைக்கு மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு புல்லட் ட்ரெயின் போடப்பட்டிருக்கிறது. மிக கூடிய சீக்கிரம் அதுவும் திறந்து விடப்படும். இப்படி ஒரு அதி வேகமான
Thank you, sir, for your valuable address in which sir has vividly
வருகின்றது. அதனை கொடியசைத்து துவக்கி வைக்கின்றனர் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள்.
This is being done in the presence of DRM Trichy Anbalagan.
Sir face தெரியும்.
ட்ரெயினானது மெமோ ரயிலானது போத்தனூர் வரலும் அதனுடைய சேவையை விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நேரடியாக மக்கள் போத்தனூர் வரலும் நேரடியாக செல்ல முடியும். கோயம்புத்தூர் செல்பவர்கள், போத்தனூர் செல்பவர்கள் அல்லது போத்தனூர்லேருந்து வெளியூர்களுக்கு கேரளா அல்லது சென்னை ரயிலை பிடிப்பதற்கு ஈஸியாக இங்கிருந்து அவர்கள் ரயில் நிலையத்திற்கு செல்ல முடியும். அதே போல் அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் போன ஆண்டு மட்டுமே 6000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். 9 புதிய ரயில் பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்களானது இயக்கப்படுகிறது. கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர், கோயம்புத்தூர்லேருந்து சென்னை, அதே போல் சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடா, சென்னையிலிருந்து பெங்களூர் வழியாக மைசூர், இப்படி இந்த வந்தே பாரத் ரயிலானது மிகவும் அதிவேகமாக, பாதுகாப்பாக, சுகாதாரமான ரயிலாக இந்த வந்தே பாரத் ரயிலானது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ரயில் நெட்வொர்க் என்ற இந்த நாடு நாம் 2047 வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்லும் பொழுது நம்மளுடைய இந்த தேசத்தினுடைய உள்கட்டமைப்பு, ரயில் நிலையங்களுடைய கட்டமைப்பு, தேசிய நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்களுடைய கட்டமைப்பை விரிவுபடுத்துகின்றோம். அதில் ரயிலினுடைய கனெக்டிவிட்டி ஒவ்வொரு பகுதியுமே ரயிலை கனெக்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய அரசாங்கத்துடைய நோக்கமாக இருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகின்றேன். நன்றி. ஆமாண்ணா, அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த 2 நாள் விடுங்க, இதனுடைய மக்களினுடைய இன்னும் வரவேற்பை பொறுத்து அப்போ நம்ம அதை அடுத்த கூடுதலாக இயக்கிறத பற்றி நம்ம யோசிக்கலாம்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லிக் கொண்டிருக்கிறது.
அதிகாரிகளும் ஏன்னா தேவைகள் இருக்கிறது, நம்ம இப்போ 2 நாள் இயக்கும்போது நிறைய தேவைகள் இருக்கும்போது வாரத்தை முழுவதுமே இயக்கலாம்.
இங்கிருந்து இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த காய்கறி வர்த்தக ரீதியாக பயன்படுத்துறதுக்கு அதோட டிக்கெட் ஃபேர் எல்லாம் எப்படி?
ஏங்க, ஃபேரை பொறுத்தளவுக்கு எல்லா பகுதிக்கும் என்ன மாதிரி ஃபேர் இருக்கிறதோ லக்கேஜ் அந்த மாதிரி ஃபேர் தான். அது ரயில்வேனுடைய ஃபேர் தான் அவங்க செலுத்த வேண்டியது. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கிறேன், டீட்டெயிலாக அதுக்கான அது நடவடிக்கை. நன்றி. நன்றி.